திருப்புகழ் 577. கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி கைலையாளி காபாலி கழையோனி கர உதாச்சன ஆச்சாரி பரசுபாணி பானாளி கணமொடு ஆடி காயோகி சிவயோகி பரமயோகி மாயோகி பரி அரா ஜடா சூடி பகரொணாத மாஞானி பசுவேரி பரதம் ஆடி கானாடி பர வயோதிக அதீத பரம ஞான ஊர் பூத அருளாயோ. சுருதியாடி தாதா வி வெருவி ஓட மூதேவி துரக கோபமீதோடி வடமேரு சுழல வேலை தீமூள அழுது அளாவி வாய்ப்பாரி சுரதினோடு சூர் மாள உலகேழும் திகிரி மாதிர ஆவார திகிரி சாய வேதாள திரளினோடு பாரோடு கழுகு ஆட செருவில் நாடு வான் நீப கருணை மேருவே பார திருவிராலியூர் மேவு பெருமாளே. பரதமாடி கானாடி பர வயோதிகாதீத பரம ஞான ஊர்பூத அருளாயோ. செருவின் நாடு வானீப கருணை மேருவே பார திருவிராலியூர் மேவு பெருமாளே. திருவிராலியூர் மேவு பெருமாளே, வேதங்களை ஓதும் நான்முகன் மிகவும் அஞ்சி ஓடவும் மூதேவியானவளும் அஞ்சி ஓடவும் மிக்க சினம் கொண்டு வடக்கு திக்கில் இருந்த மேரு சுழன்று கலங்கிடவும் கடலில் தீயெழவும் வாய் கிழியுமாறு அழுது சப்தத்துடன் சூரன் இறக்கவும் ஏழு உலகங்களும் வட்டமான திசைகளை மறைக்கும் சக்கரவாளகிரி சாயவும் பேய்க்கூட்டங்களுடன் பருந்தும் கழுகும் ஆடவும் போரை நாடிச் சென்ற தூய கடப்ப மலர் மாலையை சூடியவனே அருள் மேருவே, பெருமையுடைய விராலிப்பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே. யானையின் உடலை அழித்தவர் கரிபுராரி, மன்மதனை எரித்தவர் காமாரி, முப்புரங்களை எரித்தவர் திரிபுராரி, தீ அபிடேகம் கொள்பவர் தீயாடி, கைலை மலையை உடையவர் கைலையாளி, கபாலத்தை கையில் ஏந்தியவர் காபாலி, மூங்கில் அடியில் பிறந்தவர் கழை யோனி கர. கபாலத்தை கையில் ஏந்தியவரும் மூங்கில் அடியில் பிறந்தவரும் கையில் தீயை ஏந்திய தலைவரும் மழுவை கையில் கொண்டவரும் நள்ளிருளை விரும்பியவரும் பேயுடன் ஆடியும் காக்கும் யோகியும் சிவயோகியும் பரமயோகியும் பெரிய யோகியும் பருத்த பாம்பை சடையில் அணிந்தவரும் கூறுவதற்கு அரிய ஞானியும் காளை ஊர்தி உடையவரும் பசுவேரி காளை ஊர்தியை உடையவரும் பரத கூத்து ஆடுவரும் பரதமாடி காட்டில் ஆடுபவரும் கானாடி மேலானவரும் பர முதுமை கடந்தவருமான வயோதிக அதீத சிவபெருமானின் ஞான இடத்தில் நான் புகும்படி திருவருள் செய்வாயாக. பரதமாடி கானாடி பர வயோதிகா அதீத பரமஞான ஊர் பூத அருளாயோ.